வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி UGTRB தமிழுக்கு வந்து இன்றைக்கி ஆஃப்டர்நூன்லேருந்து CV ஆரம்பிக்குது. சரி, நான் CV முடிச்சுட்டு அப்புறம் என் மொத்தமாக சேர்த்து ஒரே வீடியோ போட்டலான்னு பார்த்தேன். இல்லைங்க சார், இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால் உங்கள் ஃபார்ம் அனுப்பிச்சுடுங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு காட்டினீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னீங்க. சரி, அதுக்கோசரம் இந்த வீடியோவில் உங்களுக்கு அந்த annexure 1 annexure 2 வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதை நான் இப்போ உங்களுக்கு என்னோடய ஃபார்ம் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரி, இந்த உங்களுக்கு இந்த annexure 1 2 ரெண்டுமே ஃபில் பண்ணும்போது நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக போயிருங்க. வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் அப்ளிகேஷனில் என்ன இருக்குதோ அதை தான் அவங்க CV verification பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் அப்ளிகேஷனில் என்ன எழுதி வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி, இல்லைனா அங்கே உங்கள் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டில் என்ன இருக்குதோ அங்கே என்ன இருக்குதோ அதே மாதிரி எழுதுங்க, அவ்வளோதாங்க. சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனெக்சர் 1ல் பயோடேட்டா ஃபார்மு அட்டஸ்டேஷன் எப்படி வாங்கினா இங்கே சீல் வச்சுருங்க. சைன் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கணும், அதுக்கப்புறம் அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா எழுதிருக்கணும். ஆனால் இங்கே வந்து ஸ்பேஸ் இல்லாதனால மேலே எழுதிட்டேன். ஆனால் இங்கே வந்து சீலு, அவரோட பேர், அப்புறம் சைன் மூணுமே இருக்கும். கெசட்டட் ஆஃபீஸரோட இந்த மூணு டீட்டெயிலும் இந்த ஃபோட்டோவில் இப்படி தாங்க வாங்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொசீஜர். இதுதான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே டீட்டெயிலில் உங்களுக்கு எந்த ஒரு கன்ஃபியூஸும் வராதுங்க. சப்ஜெக்ட்டு தமிழ், CV number போடுறீங்க, டேட் போடுறீங்க, ரோல் நம்பர் போடுறீங்க, அப்ளிகேஷன் நம்பர் போட்டிருப்பீங்க. ஓகேங்க, இதில் எந்த டவுட்டும் இருக்காது, போட்டுருங்க. பேர் ஃபஸ்ட்டு வந்து பேர், உங்கள் பேர் போட்டுருங்க. அட்ரஸ் வந்து இங்கே என்ன சொல்லிக்கிறாங்க, விண்ணப்பத்தில் குறிப்பிட்டுள்ளபடின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் அப்ளிகேஷனில் என்ன இருக்குதோ அதே மாதிரி போட்டுருங்க. சரி, அடுத்த பாலினம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, எது இருக்குதோ அதை டிக் அடித்து நீங்கள் போட்டுருங்க. அதுக்கு அடுத்தா தந்தை, கணவர், காப்பாளர் பேர் யார் இருக்குதோ அதை டிக் அடிச்சுட்டு அவங்க பேர் எழுதிருங்க. டேட் ஆஃப் பர்த்து 10th சர்டிஃபிகேட்டில் இருக்குது அது எழுதிருங்க. கம்யூனிட்டி போட்டுருங்க. அவங்க வந்து உட்பிரிவு கேட்கல, அதனால் நம்ம இதை மட்டும் போட்டுருங்க. அங்கே அப்பா பேர் யார் பேர் இருக்குதோ கொடுத்துருங்க. ஆனால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் இந்த சர்டிஃபிகேட்க்கு அப்பா பேரில் இருக்கணுங்க. இவங்க நம்மளுக்கு அடுத்த யார் கூட இஷ்யூ பண்ணாங்களோ அவங்க பேர், அடுத்து அவங்களுக்கு கம்யூனிட்டி நம்பர், அவங்க வரிசை எண் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து அது பேர் சான்றிதழ் எண் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 டிஜிட்டில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அங்கே அவங்க கேட்குறது வரிசை எண் கேட்டிருக்காங்க. வரிசை எண் போடுங்க, கீழே இது மாதிரி சான்றிதழ் எண்ணும் போட்டு எழுதிருங்க. சரி, இதுக்கு அடுத்ததாக இது அங்கே என்ன டேபிள் இருக்குதோ அதை அப்படியே போட்டுருங்க. இங்கே வந்து நீங்கள் 10த்துக்கும் 12த்துக்கும் நீங்கள் போடாதீங்க, ஸ்பேஸ் விட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்குங்க. அடுத்து அங்கே டேட்டா ஃபில் பண்ணிவிடுங்க. மேக்ஸிமம் அடிக்காத மாதிரி திருத்தாத மாதிரி போட்டுக்குங்க. உங்கள் பர்சன்டேஜ் போட்டுக்குங்க. அதே மாதிரி நீங்கள் தனியாக ஒரு பின்னாடி கால்குலேஷன் ஷீட் இருக்குது, நான் அதையும் காட்டுறேன், அதை நீங்கள் போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஓகே, அடுத்ததாக உங்களுக்கு 9வது காலத்தில் இதில் உங்கள் டிஎன்டிஏடி ரோல் நம்பர் போட்டிருங்க, ரெஜிஸ்டர் நம்பர் போட்டுருங்க, தேர்ச்சி பெற்ற ஆண்டு, இங்கே விருப்ப பாடம் சோசியல் தான் எடுத்திருப்பீங்க. அடுத்த எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்கன்னு அதை போட்டுக்குங்க. அடுத்த தாய்மொழி, பள்ளியில் பகுதி 1இல் படித்த மொழி தமிழ், இதெல்லாம் போட்டுருங்க, ஃபில் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக இங்கே இதில் வந்து ஒன்றும் பெருசாக இல்லைங்க. என்எஸ் இருந்துச்சுன்னா ஓகே போடுங்க, இல்லைனா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டேஷ் விட்ருங்க, அவ்வளோதான். வேறு எதுவும் நீங்கள் போட தேவையில்ல. உறுதிமொழிக்கு வந்து கீழே நீங்கள் ஃபில் பண்ணி சைன் போட்டுனா முடிஞ்சு போச்சு. இந்த இடத்துல நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு உங்கள் சர்டிஃபிகேட் வாங்குவாங்க, வாங்கிட்டு நீங்கள் திருப்பி வாங்கும்போது சைன் போடுங்க. இப்போயே போட்டுறாதீங்க அவசரப்பட்டு. அதே மாதிரி அனெக்சர் 2 வந்து பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டுங்க. இதில் உங்கள் CV நம்பர் போடுறீங்க. அங்கே அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு பி போடுறாங்க, டி போடுறாங்க பார்த்தீங்களா, அது என்ன மேஜரோ அதை ஒரு ஃபஸ்ட் லெட்டர் தாங்க அங்கே கொடுத்துருப்பாங்க. அதனால் 3 கலம் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த டீயே போட தேவையில்ல, வெறும் நம்பர் மட்டும் போடுங்க. டேட்டு போட்டுருங்க, roll number, application number okay, name of the candidate போட்டுருங்க. உங்கள் ஸ்பெசிமென் சைன் வந்து பார்த்தீங்கன்னா 3 போடணும். அந்த 3 இதான்னு சொல்லிட்டு அவங்க சைன் போடணும். அதே மாதிரி உங்கள் ஃபோட்டோவில் ஃபோட்டோவுக்கு அட்டஸ்டேஷன் பண்ணுங்க கெசட்டட் ஆஃபீஸரு. அதே மாதிரி அவங்க பேர், அவரோட சிக்னேச்சர், அவரோட சீல் கொடுத்துருணும். இந்த இடத்துல நீங்கள் சைன் போடாதீங்க. ஏன்னா இங்கே என்ன சொல்லிக்கிறாங்க, அந்த வெரிஃபிகேஷன் ஆஃபீஸருக்கு முன்னாடி தான் நீங்கள் வந்து CV டைமில் தான் நீங்கள் போகணுன்னு சொல்லி எடுத்துருக்குறாங்க. அதனால் இப்போயே அவசரப்பட்டு நீங்கள் போட வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு அனெக்சர் ஒன்லி ஒரு ஸ்பேஸ் இருக்கும், அதுலேயும் சைன் போட்டுறாதீங்க. சரி, ஓகேங்க. கடைசியாக இந்த கால்குலேஷன் ஷீட் மட்டும் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இது நான் 2019 பிஜி போகணுன்னு எடுத்துகிட்டு போனதுங்க. அது 22லேயும் எடுத்துகிட்டு போனேன். அங்கே 10த்துக்கு நீங்கள் எத்தனை சப்ஜெக்ட்டு, எவ்வளோ மார்க்கு, எவ்வளோ பர்சன்டேஜ்னு போட்டு வச்சுக்கோங்க. இந்த கால்குலேஷன் போட்டு வச்சிங்கன்னா அவங்க CV பண்ணுறப்ப டக்குன்னு முடிகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஆனால் CV வந்து ரொம்ப நேரம் பண்ணுறதா கேள்விப்பட்டேங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி ஆகிக்குங்க. ரொம்ப முடியாதவங்க அது மாதிரி சொல்லிட்டுனா இப்போ அந்த ப்ரெக்னன்சி 9 ஒரு 9 மாதத்துல இருந்தேன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருந்தாங்க. நீங்களாம் கண்டிப்பாக போனீங்கன்னா உங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து சீக்கிரம் பண்ணிவிட்டு அமுச்சு விட்ருவாங்க முடிஞ்சால். அதனால் நீங்கள் போய் தயவு செஞ்சு கேட்டுருங்க. அடுத்த பர்சன்டேஜ் 12த்துக்கு போட்டுக்குங்க. அடுத்த யூஜி, அதாவது ஒரு ஒரு டேபிளில் ஒரு ஒரு மாதிரி கேட்பாங்க. ஒரு சில பார்ட்டு 3 மட்டும்தான் நீங்கள் கால்குலேஷன் எடுத்துக்குமாங்க. இன்னொருத்தர் வந்து இல்லை நீங்கள் டோட்டல் இதுக்கு நீங்கள் போட்டு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் ரெண்டுமே நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. பார்ட்டு 3ல் கேட்டாலும் ஓகே, இல்லை ஓவரால் கேட்டாலும் ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி பர்சன்டேஜ் போட்டு வச்சுக்கோங்க. இது இங்கே அந்த பிஜி தேவையில்லைங்க, பிஎட் மட்டும் இருந்தால் போதும். இதை எழுதிக்குங்க, அவ்வளோதாங்க. இந்த கால்குலேஷன் ஷீட் மட்டும் தான் நீங்கள் அடிஷ்னலாக போடுற மாதிரி இருக்கும், வேறு எதுவும் தேவை கிடையாது. அவ்வளோதான். இந்த 2 ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் இவ்வளோதாங்க. மீதி உங்கள் டாக்குமெண்ட்லாம் CV லெட்டரில் அந்த உங்களுக்கு 14 டாக்குமெண்ட் கொடுத்துருக்குறாங்க, அது எல்லாமே எடுத்துக்கங்க. அது அனெக்சர் 1, அனெக்சர் 2 வந்து 2 செட்டு, மீதி எல்லாமே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டடுன்னு எழுதி, இல்லைன்னா சுய சான்றொப்பம் இடப்படுகிறதுன்னு சொல்லிட்டு எழுதி சைன் போடுங்க. அவ்வளோதாங்க. ஆனால் எல்லா செட்லேயுமே ரெண்டு செட்டு ஜெராக்ஸில் செல்ஃப் அட்டஸ்டேஷன் போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க. சரி, ஓகேங்க. வேறு ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் இதுக்கு மேலே CV கிளம்புறேங்க. அப்புறம் ஏதாவது நைட் வந்து வீடியோ போடுறேன். Thank you friends.